All India Radio.
இன்று திண்டுக்கல் மற்றும் கரூர் மக்களவை தொகுதி பற்றிய ஓர் பார்வை.
தமிழ்நாட்டில் மொத்தம் உள்ள 39 பாராளுமன்ற தொகுதிகளில் 22வது பாராளுமன்ற தொகுதி திண்டுக்கல் தொகுதியாகும். திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது பூட்டாகும். திண்டுக்கல் மாவட்டம் பூட்டுக்கு மட்டுமல்ல, பிரியாணிக்கும் புகழ் பெற்றதாகும். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவில், சர்வதேச புகழ்பெற்ற மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானல், சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற சின்னாலப்பட்டியும் திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் அமைந்துள்ளது. மாநிலத்தின் இரண்டாவது மிகப்பெரிய காய்கறி சந்தை ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தையாகும். மாவட்டத்தின் பிரதான தொழில் விவசாயம் மற்றும் விவசாய சார்ந்த தொழில்களாகும். அதிக அளவில் காய்கறி மற்றும் மலர்களை உற்பத்தி செய்யும் மாவட்டமும் திண்டுக்கல் மாவட்டமாகும். மா, பலா, வாழை என முக்கனிகளும் விளையும் மாவட்டம் என்ற பெருமையை பெற்ற மாவட்டமாகும். திண்டுக்கல் மாவட்டம் ஒரு தனி தொகுதியுடன் 7 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதாகும். அதில் பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை தனி, நத்தம், திண்டுக்கல் என 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய பாராளுமன்ற தொகுதியாகும். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள மற்றும் ஒரு சட்டமன்ற தொகுதியான வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி கரூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்டதாகும். 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் ஆண் வாக்காளர்கள் 7,75,445 பேரும், பெண் வாக்காளர்கள் 8,21,822 பேரும் மற்றும் இதர வகுப்பினர் 218 பேரும் என மொத்தம் 15,97,485 வாக்காளர்கள் உள்ளனர். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் இதுவரை 17 முறை பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றுள்ளது. நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் 7 முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும், 5 முறை இந்திய தேசிய காங்கிரசும், 4 முறை திராவிட முன்னேற்றக் கழகமும், 1 முறை தமிழ் மாநில காங்கிரசும் வெற்றி பெற்றுள்ளன. அதிலும் குறிப்பாக 4 முறை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பாமக வேட்பாளர் ஜோதிமுத்துவை விட 5,38,972 வாக்குகள் வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த வேலுச்சாமி வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மக்களவைத் தேர்தல் குறித்து திண்டுக்கல் மக்கள் கூறும் கருத்துக்கள்.
என் பேர் ஜோதிலிங்கம், எலக்ட்ரிஷனாக ஒர்க் பண்ணுறேன். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்பிக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, திண்டுக்கல்ல பிரசித்தி பெற்றது பூட்டு தொழில். அது இப்போ நலிவடையும் தருவாயில் உள்ளது. அதற்கு மத்திய அரசிட்டிருந்து நிதியை பெற்று தொழிலை ஊக்குவிச்சா அந்த அழியும் நிலையில் உள்ள அந்த பூட்டு தொழிலை மீட்டெடுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் சுற்றுலா தலத்தை மேம்படுத்த வேண்டும். கொடைக்கானல் மட்டும்தான் இப்போ சுற்றுலா தலமாக உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக பன்றிமலை, சிறுமலையை அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்து ஏழை மக்களும் பயன்பெறும் வகையில் அந்த சுற்றுலா தலத்தை மேம்படுத்த வேண்டும். நத்தத்தில் பார்த்தீங்கன்னா மாம்பழ விளைச்சல் அதிகமாக உள்ளது. அதை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்ற மாம்பழ கூழ் தொழிற்சாலையை அரசாங்கமே அமைக்கணும். அந்த மாம்பழம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு குளிர்சாதன கிடங்கு அமைக்க வேண்டும். நிலக்கோட்டை சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா பூக்கள் விளைச்சல் அதிகமாக உள்ளது. அங்கே வந்து வாசனை திரவிய ஆலைகள் அமைச்சா விவசாயிகளுக்கு நல்லா இருக்கும். அதே போல் கிராம பகுதியில் சாலைகளை மேம்படுத்தி மலைப்பகுதியில் சாலைகளை மேம்படுத்தினா விவசாயிகள் வந்து விரைவாக நகர்ப்பகுதிகளுக்கு தங்களுடைய பொருட்களை கொண்டு வருவதற்கு ஏதுவாக இருக்கும். இதையெல்லாம் வரக்கூடிய எம்பி செய்தால் தொகுதி மக்களுக்கு நன்றாக இருக்கும் என்று. மேலும் திண்டுக்கல்ல பேருந்து நிலையம் வந்து இட நெருக்கடியால் உள்ளது. அதை விரிவாக்கம் செய்து நகர்ப்புறத்துக்கு வெளியே வைத்தால் போக்குவரத்து நெருக்கடி கொஞ்சம் குறையும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
என் பேர் ரவிச்சந்திரன். சொந்தமாக சுயமாக தொழில் பண்ணி வியாபாரம் பண்ணுறோம். அதில் முக்கியமாக வந்து திண்டுக்கலை சுற்றி இருக்க நீர்நிலைகளை வந்து சுத்தம் செய்து அதில் இருக்க ஆக்கிரமிப்பெல்லாம் அகட்டி மக்களுக்கான பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னா இந்த திண்டுக்கல் மக்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கும். அது இல்லாமல் இந்த பாதாள சாக்கடை திட்டம், சின்ன மழை பெஞ்சால் கூட கடை வீதி, மெயின் ரோடு அந்த எல்லாம் தண்ணி வந்து இடுப்பளவு போய்கிட்டு இருக்குது. அதை கொஞ்சம் நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்கன்னா மக்கள் அந்த மழை காலத்துலேயும் சிறப்பாக இருப்பாங்க.
நான் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய ஒரு வாக்காளராக விஷ்ணுவர்தன் உங்களிடத்தில் பேசுகிறேன். இந்த தொகுதியில் கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அந்த ஆண்டுக்கு 5 கோடி ரூபா நிதியில் என்ன வேலைகள் செய்ய முடியுமோ அதை செய்தாரா அப்படிங்கிற பார்க்கும்போது சில வேலைகள் செய்திருக்கிறாங்க, சில வேலைகள் இன்னும் மேம்படுத்த வேண்டியது இருக்குது அப்படின்றது தான் பார்வை, என்னோட பார்வை. உதாரணத்துக்கு இங்கே நீண்ட காலமாக இருந்த பிரச்சனை அந்த பாலகிருஷ்ணபுரம் பாலம், கிட்டத்தட்ட 1.75 கிலோமீட்டர் இருந்த பாலம் 10 ஆண்டுகளுக்கு மேலே அந்த பிரச்சனை இருந்துச்சு. அதை இந்த காலத்தில் அதை நிறைவேற்றிருக்கிறாங்க, அது மக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. அதே போல் இன்னொரு பாலம், சுரங்கப்பாதை பாலம் என்பது கரூர் ரோட்டில் இருக்கக்கூடிய பாலம், அதுவும் அந்த பிரச்சனையில் இருந்துச்சு. இது போன்ற பணிகள் அந்த இங்கே இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானத்துக்கு சில நிதி உதவிகளை செய்திருக்கிறாங்க. இன்னும் இங்கே இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு உதவிகளை செஞ்சுருக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, பிரதான கோரிக்கையாக இங்கே இருக்கிறது என்னன்னு சொன்னால் அந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எய்ம்ஸை போல் இல்லாமல் இன்றைக்கி பல வசதிகள் வேணும்னு சொல்லி எல்லா மருத்துவக் கல்லூரியும் மாவட்டங்களில் உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த மருத்துவக் கல்லூரி உருவாக்கி 3 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்குண்டான அடிப்படை மருத்துவ சிகிச்சை முறைகள் முழுமையாக வந்துருச்சான்னு சொன்னால் இன்னும் வரலை. அதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன்னும் தீவிர தலைக்காய சிகிச்சை பிரிவு என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் இருதய நோய் சிகிச்சை பிரிவு இது போன்ற, அதே போல் இன்றைக்கி டயபெட்டிஸ், அந்த சுகர், அதே போல் கிட்னி சார்ந்த விஷயங்கள், இந்த சிகிச்சைக்கெல்லாம் இங்கே ஒன்றும் பலன் கிடையாது. எதுவாக இருந்தாலும் பக்கத்து மாவட்டத்தை நோக்கி போகக்கூடிய ஏற்பாடு தான் இருக்குது. அதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினருடைய கவனத்தில் எடுத்துக்கொண்டு வருங்காலத்தில் வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த மாதிரி மக்களுடைய கோரிக்கைகளை, அத்தியாவசிய தேவைகளை செய்து கொடுக்கணும். அதே போல் கல்வி, இங்கே இருக்கக்கூடிய மாவட்டத்தில் சட்டக்கல்லூரி கிடையாதுன்னு சொல்லி நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது. அதுவும் எங்களுக்கு தேவை இருக்குது. அதை செய்து கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற. அதே போல் மிக முக்கியமான கோரிக்கை ரயில்வே, திண்டுக்கல்லேருந்து மத்திய அரசினுடைய ரயில்வே திட்டம். ஏன்னா இங்கேருந்து தான் மிக முக்கியமான சந்திப்பு முனையாக இருக்குது. பல மாவட்டங்களுக்கு இங்கேருந்து பிரிஞ்சு போக வேண்டிய சூழ்நிலை, பக்கத்து மாநிலத்துக்கு கூட, கேரளா கூட போகக்கூடிய சூழ்நிலை என்பதெல்லாம் இங்கே இருக்குது. மிக முக்கியமான சந்திப்பு. ஆகவே இதையும் வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கவனத்தில் எடுத்து செய்யணும். இதுவரைக்கும் அந்த ஏற்பாடு என்பது இல்லை. சரி, இனி வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு வேலை பார்க்கணுன்ற அடிப்படையில் என்னுடைய கோரிக்கையை நான்.
முதன் முதலில் மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க உள்ள முதல் தலைமுறை வாக்காளர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கையில்,
என் பேர் நர்மதா. நான் வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். இப்போ தான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ தான் ஓட்டர் ஐடிக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அப்ளை பண்ண உடனே வந்துருச்சு. இந்த டைம் தான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஓட்டு போட போகிறேன். அப்பா அம்மாலாம் அதுக்கு முன்னாடி ஓட்டு போட போய் பார்த்துருக்கேன். ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் நானும் அப்பா அம்மா கூட சேர்ந்து போய் ஓட்டு போட போகிறேங்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் ஃபஸ்ட் டைமே எனக்கு ஃபஸ்ட்டு ஓட்டே வந்து பாராளுமன்றத்துக்கு கிடச்சிருக்கிறது, அது இன்னும் ஹாப்பியாக இருக்குது. என்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறவங்க எல்லாருமே யார் நல்லா பண்ணுறாங்க, இவங்க வந்து நமக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு போடுங்க. எனக்கு பிடிக்கும் அவங்கள, அப்பா அம்மா சொல்கிறாங்க மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக பண்ணாதீங்க. உங்கள் விஷயம் இது வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவலாக கிடச்சிருக்கிற ஒரு சான்ஸ், அதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஓட்டு பண்ணுங்கள். நமக்கு யார் நல்லது பண்ணுவாங்களோ அவங்கள பார்த்து ஓட்டு போடுங்க.
என் பெயர் சேதுமாதன். காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்ருக்கேன். எனக்கு இப்போ தான் 18 வயசு முடிஞ்சது. தேர்தல் அடையாள அட்டையை வச்சு நான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் ஒரு குடிமகனாக, அதுவும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்க போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் 100% ஓட்டை போடணும்னு கேட்டுக்கிறேன்.
என் பெயர் ஸ்ருதி. எனக்கு வயசு 18. நான் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறேன். இப்போ வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்கப் போகிறேன். அதில் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. என்னைப் போல் இந்த ஜனநாயக நாட்டில் அனைத்து மக்களும் 100% வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது நமது கடமையாகும்.
வளமான பாரதம் படைக்க தவறாமல் வாக்களிப்போம். முதல் முறை வாக்காளர்களே, என் முதல் வாக்கு தேசத்திற்கே என உறுதியேற்பீர்கள்.
நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் குமரி வரை அந்நியர் இங்கே யாரும் இல்லை. தேசத்தை நேசிக்கும் நாங்கள் எல்லாம் எதுக்கும் துணிந்த தேச பக்தர்கள். எங்கள் உரிமை இது, எங்கள் குரல், சுதந்திரத்தின் பரிசு இதுவாகும். மக்களாட்சியின் முதன்மையான கல்வி இது, கல்வி இது. நட்பின் மீது உறுதி பூணுவோம். நமது முதல் வாக்கினை நாம் நம் நாட்டிற்காக அளிப்போமே.
கரூர் மக்களவை தொகுதி பற்றிய ஓர் பார்வை.
தமிழகத்தின் 23வது பாராளுமன்ற தொகுதியாக கரூர் பாராளுமன்ற தொகுதி உள்ளது. கரூர் பாராளுமன்ற தொகுதியில் 6,89,991 ஆண் வாக்காளர்களும், 7,31,518 பெண் வாக்காளர்களும், 92 மூன்றாம் பாலினத்தினர்கள் என மொத்தம் 14,21,521 வாக்காளர்கள் உள்ளன.
கரூர் பாராளுமன்ற தொகுதியில் கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம், வேடச்சந்தூர், விராலிமலை, மணப்பாறை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் கரூர் மாவட்டத்தில் கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளும், திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலை சட்டமன்ற தொகுதி, திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதி என 4 மாவட்டங்களில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் இதில் அமைந்துள்ளது. கரூர் மாவட்டத்தில் அமராவதி, நொய்யல் இணைந்து திருமுக்கூடலூரில் காவிரி ஆற்றுடன் இணையும் 3 ஆறுகள் ஒன்றாக சங்கமித்து ஓடும் மாவட்டமாக திகழ்ந்து வருகிறது. இப்பகுதியில் முக்கிய விவசாயமாக நெல், கரும்பு, வாழை, தென்னை, முருங்கை, வெற்றிலை உள்ளிட்டவை சாகுபடி செய்து வருகின்றனர். அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வறட்சியான பகுதிகளில் முருங்கை சாகுபடியில் அதிக அளவில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். வேலாயுதம்பாளையம் பகுதியில் வெற்றிலை அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. ஏற்றுமதியில் அந்நிய செலாவணிகளை ஈட்டுவதில் 4ஆம் நகரமாகவும் கரூர் நகரம் திகழ்ந்து வருகிறது. டெக்ஸ்டைல், கொசு வலை தயாரிப்பு, பஸ்பாடி கட்டுதல் உள்ளிட்ட தொழில்கள் இங்கு முக்கிய தொழிலாக இருந்து வருகிறது. கரூர் பாராளுமன்ற தொகுதியில் 1957ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை 7 முறை காங்கிரஸ் கட்சியும், 6 முறை அஇஅதிமுகவும், ஒரு முறை சுதந்திரா கட்சியும், ஒரு முறை திமுகவும், ஒரு முறை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் வெற்றி பெற்றுள்ளன. இதில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் பாராளுமன்ற துணை சபாநாயகர் டாக்டர் மு. தம்பிதுரை கரூர் தொகுதியில் 4 முறை வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கரூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி 4,20,540 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார். கரூரிலிருந்து சென்னைக்கு பகல் நேரத்தில் நேரடியாக ரயில் இயக்க வேண்டும். கரூர் திருச்சி ரயில் பாதை, சேலம் திண்டுக்கல் ரயில் பாதை ஆகியவற்றை இருவழிப்பாதையாக மாற்ற வேண்டும். கரூரிலிருந்து சேலம் வழியாக கூடுதலாக ரயில்கள் இயக்க வேண்டும் என இப்பகுதி தொழிலாளர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். முருங்கை அதிக அளவில் பயிரிடப்படுவதால் முருங்கைக்காயை பதப்படுத்தி மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றுவதற்கு முருங்கை கிடங்கு தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்பது அரவக்குறிச்சி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது.
மக்களவைத் தேர்தல் குறித்து கரூர் மக்கள் கூறும் கருத்துக்கள்.
பேர் இளங்கார்த்திகேயன். நான் கரூர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து பேசுகிறேங்க. கரூர் சட்டமன்ற தொகுதியில் வர்த்தகம் நிறைந்த பகுதிங்க. இங்கே வந்து டெக்ஸு, பஸ்பாடி, கொசுவலைன்னு ஏகப்பட்ட வர்த்தகங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட வருஷம் 5000 கோடி ரூபாய்க்கு மேலே டர்ன் ஓவர் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஊரில் சரியான போக்குவரத்து நெரிசல் ஏகப்பட்டது இருக்குது. சுற்றுவட்டச்சாலை இல்லைங்கிறது தான் அதனுடைய முக்கியமான பிரதான காரணம். குடிநீர் பிரச்சனை அதே மாதிரி தலைவிரிச்சாடுது. இங்கேருந்து பெரிய பெரிய குழா போட்டு வெளியூர்களுக்கு தண்ணி கொண்டு போகிறாங்க. ஆனால் உள்ளூருக்குள்ளே தண்ணி இல்லைங்கிறது சொல்ல முடியாத கொடுமை. அதை தீர்த்து வைக்கணும். அதே மாதிரி ஒரு ஏர்போர்ட் இருந்தால் ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா இங்கே நிறைய பையர்ஸ், டெக்ஸ் பையர்ஸ் எல்லாம் வந்து போகிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதை செஞ்சு தரணும்னு கேட்டுக்கிறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் இருந்ததுன்னா இந்த ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏகப்பட்ட வசதியாக இருக்கும். ஏன்னா இப்போ கரூர்லேயே வந்து ஐடி சென்டர்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. இங்கே இருக்கிற பசங்களுக்கு அந்தளவுக்கு நாலேஜபிளாக ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் அமைச்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
கரூர் மக்களவைத் தொகுதியின் முதல் தலைமுறை வாக்காளர்களின் கருத்துக்கள்.
என் பேர் ரோஹன். நான் கரூரில் இருக்கேன். கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் தாந்தோணிமலையில் படிக்கிறேன். எனக்கு 19 வயசு ஆகுது. மொத மொதல் ஓட்டர் ஐடி வாங்கியிருக்கிறேன்.
கண்டிப்பாக என்னோட ஜனநாயக கடமையை செஞ்சிருவேன்.
என் பேர் கவின். நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கரூரில் படிக்கிறேன். எனக்கு ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணி வாங்கிட்டேன். நான் இப்போ ஃபஸ்ட் டைம் யாருக்கு ஓட்டு போட போகிறேன்னா, நல்லா யார் ஜனநாயகத்துக்கு நல்லா இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன். யாரும் காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க.
இதுவரை நீங்கள் கேட்டது மக்களவைத் தொகுதி 2024 ஓர் கண்ணோட்டம்.